ஹாய் ஸ்டூடெண்ட், எல்லாத்துக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜ் பேசுகிறேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு 5 வீடியோ போட்டிருக்கிறேன் இயர் ஷார்ட்கட்டை பற்றி. பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இது 6வது வீடியோ. இது எதை பற்றி அப்படின்னா, காலக்கோடு இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய நிகழ்வுகள், அதிலிருந்து சில இயர்ஸை நம்ம ஷார்ட்கட்டாக பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1927 சைமன் குழு நியமனம். இதில் எப்படி நம்ம ஷார்ட்கட் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம குழந்தைங்க எல்லாமே வீட்டில் சிட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா டைல்ஸ்லேயும் இந்த காரையிலையும் நடக்க விட்டு பழகியிருப்பீங்க. அந்த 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 குழந்தைங்களுக்கு மண்ணில் நடக்கிறதையும் நீங்கள் கற்றுக் கொடுத்துருங்க. பீச்சோரமோ இல்லை வந்து ஊருக்கு போனீங்கன்னா அந்த ஆத்தோரமோ ஆற்று மணலில் அந்த மணல்லையும் நடக்க விடுங்க. வேணா அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு அந்த மண்ணோட அருமையும் தெரியும். அப்படி நடக்கிறது நல்லது தான். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 1927 27 வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை, 2 7 22 வாரத்துக்கு ஒரு தடவை சைமனில் மண் எடுத்துக்கோங்க. மண்ணில் குழந்தைங்கள விளையாட விடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? 1927 சைமன் குழு நியமனம். அடுத்தது 1928 மோதிலால் நேரு அறிக்கை. இப்போ நம்ம இந்த கிராமத்தில் இப்போ சட்டிப்பானை உடைக்கிற போட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. சட்டிப்பானை உடைக்கிற போட்டி எப்படின்னு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. என்ன பண்ணுவாங்க, கண்ணை கட்டிக்குவாங்க. கண்ணை கட்டிட்டு சட்டியை வந்து ஒரு கயிறு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. உடனே நம்ம என்ன பண்ணணும், அந்த சட்டியை உடைக்கணும். எப்படி போவோம், கண்ணை கட்டிட்டு ஒரு 2 எட்டு நேராக, மறுபடியும் ஒரு 2 எட்டு நேராக போன உடனே பக்கத்தில் வந்து அந்த தடி வந்து அதில் மோதும். அந்த சட்டியில் மோதின உடனே நம்ம கையால் அந்த தடியை போட்டு அடிக்கும்போது அந்த சட்டி உடையும். இந்த கிராமத்தில் இருக்கிற நிகழ்ச்சி, இந்த சட்டிப்பானை உடைக்கிற போட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 1928 இதில் நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்கன்னா 2 8 மோதிலால் நேரு, அதாவது நேரு அறிக்கை இருக்குல்ல, நேரு நேரா அப்படிங்கிறத நீங்கள் ஷார்ட்கட்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த குழு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சில டைமில் வந்து நேரு அறிக்கைன்னு கேட்பாங்க, மோதிலால் நேரு அறிக்கைன்னு கேட்பாங்க. அது நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்தது 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. இப்போ இந்த இடத்துல இப்போ எல்லாத்துக்கும் பிறந்தநாள் வரும், வருஷத்துக்கு ஒரு முறை வரும். ஆனால் இந்த பிப்ரவரி 29 பிறந்தவனுக்கு மட்டும் மீதி 3 வருஷம் லாக்கு. அவன் அந்த 4வது வருஷம் மட்டும்தான் கொண்டாடுவான். சரியா? இப்போ இதில் இது 1929 பிப்ரவரி 29 நினச்சிக்கோங்க. லாகூரில் லாக்கு அப்படிங்கிற குழுவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. ஓகேவா? புரியுதுங்களா? அடுத்தது 1930 உப்பு சத்தியாகிரகம். இது சிம்பிளுங்க.
இப்போ யாரும் வீட்டில் ஒரு முட்டையெல்லாம் ஆம்லெட்டு போடுறதில்ல, ஆஃப் ஆயில் போடுறதில்ல. ஒரு 3 முட்டையாச்சும் போடுறாங்க. அந்த 3 முட்டையை போட்டு ஆம்லெட்டு போடுறது பெருசு கிடையாது. அதில் அந்த உப்பு வந்து கரெக்டாக கச்சிதமாக போடணும். கொஞ்சம் அதிகமாக போட்டாலுமே அந்த ஆம்லெட்லேருந்து உப்பை பிரித்து எடுக்கவும் முடியாது, அந்த ஆம்லெட்டே வேஸ்ட்டாக போயிடும். இதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, 1930 3 0 இருக்குல்ல, 3 முட்டைன்னு வச்சுக்கோங்க. உப்பு சத்தியாகிரகத்தில் உப்பு, ஓகேவா? புரியுதுங்களா? ஓகே. அடுத்தது 1931 காந்தி இர்வின் ஒப்பந்தம். இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் அதில் நான் காந்தி இர்வின் இவங்க 2 பேரும் எடுத்துக்கிறேன். இவங்க 2 பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆமாம் மாதத்தில் எதுக்கு 30 நாள் மட்டும் வருது? ஒரு மாதம் 30 நாள், இன்னொரு மாதம் 31 நாள், நாம் கொண்டு வருவோம் அந்த ஒப்பந்தத்தை நாம் கொண்டு வருவோம் அப்படின்ட்டு 2 பேரும் டிசைட் பண்ணி இதை கொண்டு வராங்க. என்னென்னு மாதத்தில் 31 நாள் வரும் அப்படிங்கிறத. இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, 1931 மாதத்தில் 31 நாளை காந்தி இர்வின் இவங்க 2 பேரும் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரியாலிட்டி கிடையாது, நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே. அடுத்தது 1932 வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். இதே இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பூனா ஒப்பந்தம். இந்த 2 நிகழ்வுகளும் இந்த 1932 நடந்திருக்கு. இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் கொண்டு வரலாம் அப்படின்னா, நம்ம ஸ்கூல் லைஃப் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே கொண்டு போயிருப்போம். இந்த லஞ்ச் பாக்ஸ் அந்த ஜன்னல் ஓரத்தில் அடுக்கி வச்சுருப்போம். இதில் நம்ம ஆளுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எவனா ஒருத்தன் நம்மக்கிட்ட ஆட்டம் கட்டணுக்கோசரமாவோ இல்லை அவனுக்கு பசிக்குன்னுக்கோசரமாவோ என்ன பண்ணியிருப்பான், அந்த இன்டர்வல் பில்லை டக்குன்னு எடுத்து தின்றுவான். அப்புறம் நம்ம லஞ்சுக்கு போகும்போது அந்த டிஃபன் பாக்ஸில் ஒன்றுமே இருக்காது. உடனே நான் போய் லீடர்கிட்ட சொல்லி, லீடர் என் டிஃபன் பாக்ஸ் எவனா எடுத்துட்டா அப்படின்னா அந்த லீடர் என்ன சொல்லுவான், டேய் இந்த ஸ்கூலில் எவன்டா அந்த திருட்டு பூனை கண்டுபிடிச்சேன்னு வையே அப்படின்ட்டு ஒரு மிரட்டு மிரட்டுவாங்க. இது எல்லா ஸ்கூல் லைஃப்லேயும் ஒரு சில இடத்துல நடந்திருக்கும். இதை நீங்கள் இந்த இடத்துல ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, 1932 32 இங்கிலீஷில் சொல்லி பாருங்கள், 3 2 திருட்டு அப்படி வச்சுக்கலாமா? வகுப்பு வந்து நான் அதான் கிளாஸுன்னு வச்சுக்கோங்க, வகுப்பு. இந்த இடத்துல பூனா ஒப்பந்தத்தில் எப்பயும் சொல்கிறதான், பூனானாவே பூனை. இப்போ திருட்டு பூனை, 3 2 திருட்டு பூனை கிளாஸில். ஓகேவா? இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகேங்க சார். இப்போ இது சொல்லிட்டீங்க. இந்த முதல் வட்டமேசை மாநாடு, இரண்டாவது வட்டமேசை மாநாடு, மூன்றாவது வட்டமேசை மாநாடு, இதுக்கு எதுவுமே சொல்லைங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் முதல் வட்டமேசை மாநாடு தெரிஞ்சுக்கிட்டா மீதி ரெண்டும் உங்களுக்கு ஈஸி தானே? ஆமாம். அப்போ முதல் வட்டமேசை மாநாடு எப்போ நடந்திருக்குது? 1930. இதுவும் அதே தான். 30 என்ன சொல்லியிருக்கேன், 3 முட்டை. 3 முட்டையை நாம் ஆம்லேட்டு போட்டாலும் சரி, ஆஃப் ஆயில் போட்டாலும் சரி, எப்படி வரும்? எப்படி போடுவோம்? வட்டமாக தானே போடுவோம். அப்போ முதல் வட்ட மேசை அப்படிங்கிறது வந்து 1930 3 முட்டை அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாவது வட்ட மேசை மாநாடு எப்போ நடந்தது அப்படின்னு உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 30க்கு அப்புறம் 31, மூன்றாவது 32. சிம்பிள், அவ்வளோதான். சரியா? சரி, ஓகே. இது அப்படியே ஒரு ரீகால் வந்து கொஞ்சம் மறுபடியும் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக ஒன்று சொல்கிறேன்.
ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 1927 சைமன் குழு நியமனம். சைமனில் மண் எடுக்கிறீங்க, 27 வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது 1928 மோதிலால் நேரு அறிக்கை. 28 என்ன சொன்னேன், 2 8 நேராக கொண்டு போனீங்கன்னா அந்த சட்டி பானை உடைக்கலாம். எப்போ மோதனா தான் அந்த சட்டி உடையும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 1929, 29னாவே நீங்கள் டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிப்ரவரியில் 29 பிறந்தவன் லாக்கு, மீதி 3 வருஷம் லாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1930 உப்பு சத்தியாகிரகம். 30 3 முட்டை, உப்பு அதிகமாக போட்டால் அந்த ஆம்லெட்டு வேஸ்ட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1931 காந்தி இர்வின் ஒப்பந்தம். இந்த 31 என்ன சொல்லியிருக்கிறேன், மாதத்தில் 31 நாள் கொண்டு வர்றது காந்தி இர்வின் இவங்க 2 பேரும் தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1932 வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். 32 இங்கிலீஷில் சொன்னால் 3 2 திருட்டு, திருட்டு கிளாஸு வகுப்பு, திருட்டு இந்த கிளாஸில் ஒரு திருட்டு பூனை இருக்குது அப்படின்னு லீடர் சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் முதல் வட்டமேசை மாநாடு ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னதான். 3 முட்டையை வந்து யார் போட்டாலும் சரி, ஆம்லெட் போட்டாலும் சரி, ஆஃப் ஆயில் போட்டாலும் வட்டமாக தான் போடுவோம். அப்போ 1930 ஃபஸ்ட்டு முதல் வட்டமேசை மாநாடு, 1931 இரண்டாவது வட்டமேசை மாநாடு, 1932 மூன்றாவது வட்டமேசை மாநாடு. ஓகே ஸ்டூடெண்ட், இப்போ நான் சொன்ன குழு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, உங்கள் KRISHOBA ACADEMY-யிலேருந்து ராஜுங்க.